விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தோனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். சார் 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 3 தடவை நீங்க சொல்லிட்டீங்கன்னாலே இந்த வார ராசி பலன் ஒரு வாரம் முடிஞ்சு இன்னொரு வாரம் ஆரம்பிக்கும் பொழுது நம்ம நேயர்கள் நடுவுல மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும். ஒரு விடுமுறைக்கு அப்புறமா ஒரு விடுமுறையை எதிர்பார்த்து, சார் இந்த வாரம் கிரகம் எந்த ராசியிலிருந்து எந்த ராசி வரைக்கும் சந்திரன் சஞ்சாரம் செய்ய போறார், கிரக நிலைகள் சொல்வது என்ன, நாள் என்ன, திதி என்ன, வாரம் என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எங்கிருந்து எங்க, சந்திரன் எந்தெந்த நட்சத்திரத்தெல்லாம் கடந்து வரார், இதெல்லாம் கொஞ்சம் ஒரு சுவாரஸ்யத்தோட அடிப்படையில, ஒரு எதிர்பார்ப்பின் அடிப்படையில நம்ம நேயர்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருந்துட்டு வரும். அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் விதத்துல சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் வார ராசி பலன் 22ஆம் தேதி டிசம்பர் மாதம் 2024 முதல் தொடங்கி 28ஆம் நாள் டிசம்பர் மாதம் 2024 வரையிலான வார ராசி பலன். இந்த வாரம் சந்திரன் எந்த ராசியிலிருந்து எந்த ராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார், அவர் என்னென்ன கிரகங்களை கடந்து வர போறார். நீச்சம் பெற்ற செவ்வாயை போன வாரம் கடந்து சிம்ம ராசியில தனித்த நிலையில சந்திரன் வீற்று இருக்கார். அப்போ தனித்த நிலையில நீச்சம் பெற்ற செவ்வாய், கன்னி ராசியில கேது பகவான் சிம்மத்தை நோக்கி ரொம்ப வேகமா வந்துட்டு இருக்கார், ரொம்ப சீக்கிரத்துல பெயரணும் அப்படின்னு. அப்ப கேதுவும் தனித்த நிலை. இந்த சந்திரன் சிம்ம ராசியிலிருந்து விருச்சிக ராசி வரைக்கும் இந்த வாரம் சஞ்சாரம் செய்ய போறார். அப்போ கன்னி, துலாம், விருச்சிகம், சிம்மத்துல இருந்து ஆரம்பிச்சு விருச்சிக ராசி வரைக்கும் இந்த வாரம் சந்திரன் சஞ்சாரம் செய்ய போறார். கேதுவை கடக்க போறார். இந்த கேதுவை கடந்ததுக்கு அப்புறமேலே நிறைய ரிலீஃப் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம நேயர்களுக்காக இருக்கும். விருச்சிக ராசியில இருக்க புதனுடன் இணைய போகிறார். அப்போ புதன் சந்திர யோகம், அன்புள்ள மதிமால் கூடி அவனியில் உதித்த பாலன் இன்புற வாழ்வான் அப்படிங்கிறது ஜோதிட கிரந்தத்தினுடைய பலன். இப்ப இந்த புதன் சந்திரனோட இந்த வார கடைசியில இணைந்துடுறார். புதன் தனித்த நிலையில விருச்சிக ராசியில சந்திரனுக்காக காத்திருக்கார். அப்போ சார் காத்திருக்காருன்னு நீங்க பொடி வைக்கும் போதே ஏதோ இருக்கே. ஆமா ஆமா, மீட்டிங்ஸ் அண்ட் பார்ட்டிங்ஸ், உறவுகளை சேர்வதும் உறவுகளுடன் விடுமுறையை கழிப்பதும். தனித்த நிலையில சூரிய பகவான் தனுசு ராசியில, சனி பகவான் கும்பராசியில, மீன ராசியில தனித்த நிலையில ராகு பகவான், குரு பகவான் ரிஷபத்துல தனித்த நிலை, சுக்கிரன் மகர ராசியில தனித்த நிலை. சார் என்ன சார் எல்லாம் தனியே தனியே தன்னந்தனியே, 9 கிரகமும் பரவலா 12 ராசியில தனித்தனியே விட்டு இருக்கிறார்கள். சேருவார் சேர்க்க தான் எப்பவுமே. அப்ப சேருவதற்கும் தனித்து இருப்பதற்கும் ஒரு அர்த்தம் உண்டு. இந்த வாரத்துல உறவுகளுடன் சேருவதற்காக தனித்த பிரயாணங்கள், உறவை தேடி தனித்த பிரயாணங்கள், சுகமான பிரயாணங்கள், வேகமான பிரயாணங்கள். அதே மாதிரி சார் இந்த நமக்கு இந்த விடுமுறை ஆமா லீவு பிளானிங்கு, அப்புறம் இந்த வருஷத்தோட லீவெல்லாம் மொத்தமா எடுக்கலாமா இல்லை என்கேஷ் பண்ணலாமாங்கிற முடிவெல்லாம் நம்ம நிறைய நேயர்கள் எடுக்கிறதுக்கான ஒரு தருணம். இன்னொன்னு, பாருங்களேன், இந்த பாட்டு எது கேட்குதோ இல்லையோ, மெர்ரி கிறிஸ்மஸ் அப்படிங்கிறத சொல்றோமோ இல்லையோ, jingle all the way, jingle all the way அப்படின்னு இந்த ஜிங்கிள் ஜிங்கிள் பெல் அப்படிங்கிறதெல்லாம் கேட்கும். இந்த சர்ச் பெல் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். கிறிஸ்துவ நேயர்களுக்கு நம்ம ஒரு கிறிஸ்மஸ் வாழ்த்துக்களை இந்த வாரம் நம்ம சொல்லிடுவோம். மத நல்லிணக்கம் அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அவரவருடைய மார்க்கத்துல இந்த ப்ளம் கேக்கு ப்ளம் கேக்கு, அடடா இந்த பிளெயின் கேக்கு பிளெயின் கேக், அடா அதுலயும் எக்லெஸ் கேக்கு எக்லெஸ் கேக், அந்த எக்லெஸ் கேக்கு பன்னுக்குள்ள க்ரீம் வச்சு சாப்பிட்ட மாதிரியே இருக்கு சார், என்ன பண்றது, சப்புன்னு தான் இருக்கு. ஆனாலும் அதுல ஒரு கேக்குன்னு ஒன்று ஃபார்ம் ஆகுது இல்ல. அப்ப ஸ்வீட்டு, ஸ்நாக்ஸு, கேக்கு இதெல்லாம் பெரிய அளவுக்கு நம்ம நேயர்களுக்கு கையில கிடைக்க வேண்டிய தருணங்கள். Gift bags, jingle all the way அப்படின்னு சொல்ற மாதிரி snacks all the way, cake all the way நேயர்களே. அப்போ விடுமுறைக்கான தருணங்கள், ஷாப்பிங், பிளசண்டான எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். மருந்து, மளிகை, மாத்திரை அப்படிங்கிறதுல பற்றாக்குறைகள் நம்ம நேயர்களுக்கு இருக்காது. எதிர்பார்த்தபடியே எதிர்பார்த்த பொருளாதாரம் பெரிய அளவுக்கு உங்களை தேடி வர வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷமாகும். Leave extension, leave approval, leave planning அப்படிங்கிறதெல்லாம் எல்லா ராசி நேயர்களுக்குமே பெரிய அளவுக்கு இருக்கும். இந்த விடுமுறை முடிகிற வரைக்குமே பங்கு சந்தையிலிருந்து வெளியில இருந்து வேடிக்கை பார்க்கறது உத்தமமான பலன்களை கொடுக்கும்னா பாருங்களேன். இந்த வார கடைசியில புதன் சந்திரனோட இணையும் பொழுது, சந்திரன் புதனோடு இணையும் பொழுது இப்படிதான் சொல்லணும், புதன் இணையில சந்திரன் தான் புதனோட போய் இணைய போறாரு விருச்சிக ராசியில, சிம்ம ராசியில புறப்பட்டு. அப்போ கன்னியில இருக்க கேதுவை சந்திரன் கடந்து வந்தாகணும். இந்த கன்னியில இருக்க கேதுவை சந்திரன் கிடைக்கிற வரைக்குமே ஒரு பெரிய படபடப்பு, ஒரு பரிதவிப்பு, ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு தடுமாற்றமான நிலை அப்படிங்கிறதெல்லாம் மனதளவுல நிறைய இருந்துகிட்டே இருக்கும். கேதுவை போல் கெடுப்பவன் இல்லை, சந்திரன் மனோகாரகன், மனசை கெடுத்துடுவார். கொஞ்சம் பேராசை, ஒரு ஆளா எல்லாத்தையும் பார்த்துக்கிறது, அப்புறம் பொறுப்புங்கிறத சுமக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் கட்ஜேர்னி அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். ஆமா சார், டிக்கெட்லாம் பிளான் பண்ணல, டிக்கெட்லாம் கன்ஃபார்ம் ஆகலை, கொஞ்சம் பிரேக் ஜேர்னி தான் பண்ண வேண்டியதா இருக்கு அப்படின்னு, ஃப்ரெண்டோட காரு, இந்த கார் பூலிங் அப்படின்னு காரை கேட்டு வாங்குறது, நண்பர்கள் கூட ஜாயிண்ட் அடிச்சுக்கிறது, பிரயாணத்துல ஜாயிண்ட் அடிச்சுக்கிறது, இது போன்ற விஷயங்கள் எல்லா ராசி நேயர்களுக்குமே இருக்கும். கார்த்திக் சார், நாங்க பஞ்சாங்கம் பாக்குறது இல்ல, நீங்க தான் பஞ்சாங்கம், பச்சை சட்டை போட்ட பஞ்சாங்கம் இல்லை, இன்னைக்கு பிரவுன் சட்டை போட்ட பஞ்சாங்கம், அந்த ப்ளூ ஸ்கார்ஃப் தான் உங்களோட அடையாளமே அப்படின்னு நம்ம நேயர்கள் சொல்றது ரொம்ப நல்லா தெரியுது. இந்த வாரம் நமக்கு அமாவாசையும் இல்லை, பௌர்ணமியும் இல்லை, ஆனா அஷ்டமி நவமிங்கிறது உண்டு. அந்த வாரம் நாள் ஆரம்பிக்கிறதே தேய்பிரையில வர அஷ்டமி திதியில. அப்போ மாலை 4:50 அப்புறமேல் அஷ்டமி திதி தேய்பிரையில ஆரம்பிக்குது. திங்கட்கிழமை இரவு வரைக்குமே இந்த அஷ்டமி திதி அப்படிங்கிறது தேய்பிரையில நமக்காக இருக்கு.
அதே மாதிரி இந்த அஷ்டமி திதியாகப்பட்டது திங்கட்கிழமை மாலை 6:48 வரைக்கும் தேய்பிரையில வரக்கூடிய அஷ்டமி திதி. அடுத்து பாருங்க, நவமி திதி பின்னாடியே வருது. அப்புறம் அஷ்டமி வந்தா நவமி வரணும்ல. தேய்பிரையில வரக்கூடிய நவமி திதி இரவு 8:54 வரைக்கும் நமக்காக இருக்கு. அப்போ திங்கள் செவ்வாய் முழுதுமே அஷ்டமி நவமினே நம்ம சொல்லிடலாம். நம்ம ஏதாவது நல்ல காரியங்கள், நல்ல குடுக்கல் வாங்கல், நல்ல சந்திப்புகள், ஒரு கையெழுத்திடக்கூடிய விஷயங்கள்லாம் வச்சிருந்தோம்னா ஒண்ணு அதை ஞாயிற்றுக்கிழமை மாலை 4:50 முன்னாடி பண்ணிடுங்க. இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை விட்டு புதன்கிழமை காலையில பண்றது உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்கு கொடுத்துரும். ஆனா இந்த தேய்பிரையில வரக்கூடிய அஷ்டமி நவமியையும் ஒரு கடன் அடைக்கிறதுக்கோ, ஒரு வட்டி கொடுத்து இந்த கடனை அடைக்கிறதுக்கோ, அதே சமயம் செவ்வாய்க்கிழமையும் சேர்ந்து வருதுல்ல, அது ரொம்ப பெரிய விசேஷம். அப்போ தேய்பிரை அஷ்டமி நவமியை ஒரு கடன் அடைக்கிறதுக்கோ, ஒரு பொருளாதார பாதிப்புல இருந்து வெளில வரதுக்கோ, ஒரு கிரெடிட் கார்டோட பேர்டனை நான் குறைக்கணும்னு நினைக்கிறேன் சார், ஒரு சிறிய தொகையாகப்பட்டதை இந்த அஷ்டமி திதியிலையும் இந்த நவமி திதியிலையும் ஒரு சிறிய தொகை, ஒண்ணு இதுல இல்லை அதுல, அப்படி நம்ம யாருக்கு கடன், யாருடைய கடன் நம்ம அடைக்கணும்னு நினைக்கிறோமோ அவர்களுக்காக அந்த தொகையை அந்த நேரத்துல கொடுத்தோம் அப்படின்னா மிகப்பெரிய அளவுக்கு முன்னேற்றங்கள், மிகப்பெரிய அளவுக்கு பொருளாதாரங்கள் வந்து அந்த கடனாகப்பட்டது மலை போல இருக்கிற கடனும் தேயும் அப்படிங்கிறது தான் ஜோதிடத்துல சொல்லக்கூடிய ஒரு பலாபலன். அப்போ என்ன பரிகாரங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி எல்லா டீட்டெயிலும் கேட்டுட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe, அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் வார ராசி பலன். கால பைரவரினுடைய வழிபாடு ஞாயிற்றுக்கிழமை மாலை நேரத்துல 6 மணியிலிருந்து 8 மணிக்குள்ள செய்யறது, அவருடைய அபிஷேகங்கள் பார்க்கிறது, அலங்காரங்கள் பார்க்கிறது, கால பைரவ வம்பஜேங்கிற ஸ்லோகத்தை காதுகளால் கேட்கிறது, கால பைரவரினுடைய திருவுருவ படத்தை போன்ல டிபியா பார்க்கிறது, பிரார்த்தனைகள் செய்யறது பெரிய அளவுக்கு பொருளாதார சிரமத்திலிருந்து, கடன்ல இருந்து, பிறவி கடன், பித்ரு கடன், நேர்த்தி கடன், குலதெய்வ கடன், பொருளாதார கடன், பேங்க்ல இருக்க கடன், வட்டி, ஃபைனான்ஸ்ல இருக்க கடன் தான் வெளியில வரத்துக்கு ஒரு அருமையான தருணமாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். இப்படி சந்திரன் சிம்ம ராசியிலிருந்து விருச்சிக ராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? எப்பவும் போலவே மேஷராசி நேர்கள்ட்ட இருந்தே ஆரம்பிப்போமே. மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் எதிர்பார்ப்பு எதிர்பார்ப்பு. சார் அண்ணன் வரணும், சார் தம்பி வரணும், மாப்பிள்ளை வரணும், மருமகன் வரணும், பக்கத்து வீட்டுல இருந்து வரேன்னாங்க, ஃப்ரெண்டு வரேன்னாங்க, அக்கா வரேன்னாங்க, சிஸ்டர் வரேன்னாங்க, இன்லா வரேன்னாங்க. அதாங்க mother in law, father in law, brother in law, sister in law, இந்த லால ஏதோ ஒரு லா வரதா அப்படி சொல்லியிருந்தாங்களே. எதிர்பார்த்து காத்திருக்கிறேன்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். அந்த எதிர்பார்ப்பு நிச்சயமா செவ்வாய்க்கிழமையும் புதன்கிழமையும் பெரிய அளவுக்கு ஃபுல்ஃபில் ஆக வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். பண வரவு, பொருளாதார ஆதாயங்கள், தன பிராப்தங்கள் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். அஷ்டமி நவமி திதி முடிஞ்சதுக்கு அப்புறமேலே மிகப்பெரிய சந்தோஷமான செய்தி மேஷராசி நேர்களுக்காக உண்டு. அப்ப என்ன அர்த்தம்னா, இந்த அஷ்டமி நவமி முடிகிற வரைக்கும் ஒரு பெரிய அலக்களிப்பு அப்படிங்கிறது இருக்கும், மூடு ஸ்விங் அப்படிங்கிறது இருக்கும். என் மனம் ஊஞ்சல் அல்ல முன்னும் பின்னும் அசைவதற்கு அப்படின்னு அலைச்சல் பெரிய அளவுக்கு இருக்கும். மன உளைச்சல் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். தூக்கமின்மை ஒரு பெரிய ஃபேக்டரா தான் இருக்கும். செவ்வாய்க்கிழமை வரைக்கும் தான். செவ்வாய்க்கிழமை இரவு 8:54 அப்புறமேலே பெரிய ரிலீஃப் அப்படிங்கிறதெல்லாம் மேஷராசி நேயர்களுக்காக உண்டு. பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள் ஆபரண சேர்க்கை. ஆட இந்த டென்ஷன் மென்ஷன் பண்ண முடியாத டென்ஷன் சார் செவ்வாய்க்கிழமை வரைக்கும் அப்படிங்கிறது தான் மேஷராசி நேயர்களுக்காக நான் சொல்லக்கூடிய ஒரு பலன். உடல் நலத்திலையும் சரி மனோநலத்திலையும் சரி செவ்வாய்க்கிழமை போற வரைக்குமே சின்ன சின்ன உபத்திரியங்கள், தொந்தரவுகள், நரம்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் இருந்துகிட்டே தான் இருக்கும். அதுவும் சளி தொந்தரவு பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே இருக்கும். உங்களை யாரு காதெல்லாம் கவர் பண்ணாம தலையெல்லாம் கவர் பண்ணாம வெளியில போக சொன்னது? உங்களுக்கு இவ்வளோ டென்ஷன் இருக்குல்ல, மென்ஷன் பண்ண முடியாம. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக காஃபி நிறம், பிரவுன் கலர் அதிர்ஷ்டம் தரக்கூடியதாக இருக்கும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் பண்பாடு, நாகரீகம், கலாச்சாரங்கள், புராதாரணமான விஷயங்கள், எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் ஸ்வீட்ஸ், அடடா எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் வாழ்த்துக்கள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுப்போம்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் ரிஷபராசி நேயர்களுக்காக உண்டு. பிள்ளைகள் விதத்துல நிறைய ஆனந்தமயமான தருணங்கள், நல்ல ஒருவருக்கு ஒருவர் மனது விட்டு பேசிக்கொள்ளக்கூடிய தருணங்கள், குழந்தைகள்கிட்ட இருந்த கோபம், பிள்ளைகள்கிட்ட இருந்த வாக்குவாதங்கள், பிள்ளைகள்கிட்ட இருந்த அதிருப்திகள், அவங்க எதிர்காலத்தை பத்தின கவலைகள், இது எல்லாமே இந்த வாரத்துல பெரிய அளவுக்கு சுமூகம் அப்படிங்கிறது நிச்சயமா இருக்கும். கண்டிப்பா ஒரு தான தர்மமாவது, ஒரு பூஜை புனஸ்காரங்கள் நிவேதனங்களாவது நீங்க பொறுப்பெடுத்து செய்ய வேண்டிய அமைப்பு இந்த வாரத்துல கண்டிப்பா இருக்கும். அதே மாதிரி விடுப்பு விடுப்பு, அது என்ன சார் விடுமுறை விண்ணப்பம் அப்படின்னு சொல்லாம விடுப்பு விடுப்பு அப்படின்னு இந்த லீவுங்க, leave approval, leave transactions, லீவுக்காக முன்கூட்டியே பிளான் பண்றது, ஸ்ட்ரெச் பண்றது, அப்புறம் அந்த அடுத்த வாரத்துல ஸ்ட்ரெச் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு. இந்த மாதிரிலாம் விடுமுறை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளே ரெஃப்ரெஷ் பண்ணிக்க முடியாதுல்ல. உங்களை நீங்களே ரெஃப்ரெஷ் செய்து கொள்வதற்கான தருணங்கள் ரிஷபராசி நேயர்களே பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். புத்துணர்வு, புத்துணர்வு, புத்துணர்வு முகாம், அதே மாதிரி சகோதர சகோதரிகள் நல்ல இணக்கமான சூழ்நிலைகள், நல்ல கலந்துரையாடல்கள், சிரித்து பேசி மகிழ வேண்டிய தருணங்கள். ஆனா பாருங்க, விரயங்கள் கொஞ்சம் பின்தொடர்ந்துகிட்டே இருக்கு. இதெல்லாம் நல்ல செலவு தான். ஒருத்தரை பார்க்கும் பொழுதோ ஒருத்தர்கிட்ட பேசும் பொழுதோ ஒரு கிரீட் பண்ண வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது உண்டு. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக வானின் நீலம், அந்த ஸ்கை ப்ளூ அப்படிங்கிறது இருந்தது. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேர்களை பொறுத்தளவு சோம்பேறித்தனம் தான் முதல் எதிரியா இருக்கும். அதர் தன் that பாக்கி இருக்க எல்லா விஷயமும் சிறப்பாகவே அமையும். அதே மாதிரி உங்களுக்கு அட்லீஸ்ட் தேய்பிரையில வரக்கூடிய அஷ்டமி திதி கண்டிப்பா முடியணும். நவமி திதி கூட கொஞ்சம் பெட்டரா இருக்கும். அங்கிருந்தே உங்களுக்கு சுபத்துவமான நிகழ்வுகள், பிரயாணங்கள், ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன், இந்த லஞ்சுக்கு இன்வைட் பண்றது, பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இன்வைட் பண்றது, டின்னருக்கு இன்வைட் பண்றது, அட பார்ட்டி பார்ட்டி, ஆமா அந்த பார்ட்டி இந்த பார்ட்டிலாம் நினைச்சுக்காதீங்க.
Birthday party, cake party, tea party, இந்த மாதிரி தான் பார்ட்டி வரும் மிதுனராசி நேயர்களே. பார்ட்டியே பார்ட்டியோட வரும்னா பாருங்களேன். அப்ப எத்தனை சந்தோஷங்கள், மகிழ்ச்சி, கிளைண்ட்டுகளோட ஏகோபித்த ஆதரவு, வேலை செய்யற இடத்துலையும் சரி உத்தியோகத்திலையும் சரி நல்ல வாழ்த்துக்களை சொல்லி மேம்பட்ட நிலையில ஒருவருக்கு ஒருவர் சப்போர்ட்டா இருக்க வேண்டிய ஒரு தருணம். அதே மாதிரி மனசுல இருந்த அந்த கோபதாபங்கள், ஆத்திரங்கள், ஏக்கங்கள் தீர்வதற்கான ஒரு வாரமாகவே இந்த வாரம் அப்படிங்கிறது இருக்கும். பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும். டிக்கெட்ஸ் உங்களை கேட்காமலே கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அதே மாதிரி கொஞ்சம் ஷேர் பண்ணி எக்ஸ்பென்சஸை பண்ணிக்கலாமா, ஷேர் பண்ணி கொஞ்சம் ட்ராவல் பண்ணிக்கலாமா, ஷேர் பண்ணி இந்த பில்லை க்ளோஸ் பண்ணிக்கலாமா அப்படின்னு பண்ண வேண்டிய தருணங்கள் மிதுனராசி நேயர்களுக்காக வந்து ஆகக்கூடிய ஷேரிங் ஷேரிங், ஃபுட்டு ஷேரிங் அப்படின்னு ஜீதேகா ஜீதேகா இந்தியா ஜீதேகா அப்படிங்கிற மாதிரி ஷேரிங் ஷேரிங் நிறைய ஷேரிங் வரும் மிதுனராசி நேயர்களே. கொஞ்சம் எனக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். அதை கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க மிதுனராசி நேயர்களே. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக கருநீல ஊதா அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் தாண்டா ராமா தாண்டா ராமாங்கிற மாதிரி பெரிய விக்னம் ஒன்று இருக்கும். ஒரு ஸ்பீடு பிரேக்கர் இருக்கும். குடும்பத்துல வாத விவாதங்கள், வம்பு கலாட்டாக்கள், பிளானிங் பிளானிங், கேளிக்கை வாடிக்கை விருந்துக்கான அழைப்புதல், இந்த என்ன பண்ணலாம் என்ன செய்யலாம் எப்படி போகலாம் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே இருக்கும். இந்த டிஸ்கஷன் மண்டையை உடைக்கிற அளவுக்கு இருக்கும். பெரிய ஒரு பிரெயின் ஸ்டாமிங் செஷனாக தான் இருக்கும் அப்படின்னா பார்த்துக்கங்களேன். அப்போ யார் முன்னாடி யார் பின்னாடி, கண்ணாடி அப்படின்னு கண்ணாடியில உங்களோட அழகு, எழில், தோற்றம், பிம்பம் கண்டு ரசிப்பதற்கான தருணங்கள் அப்படிங்கிறது. சொன்ன வார்த்தையை காப்பாத்திடுவீங்க. ஞாயிற்றுக்கிழமையே ஒரு நல்ல செய்தி, அஷ்டமி திதியா இருந்தாலும் ஆஹா அதாவது ஒன்னாவது எல்லாம் நான் பிளான் பண்றதுதான் அப்படின்னு, நானே ராஜா நானே மந்திரி நானே முடிவு பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் கடகராசி நேயர்களுக்காக உண்டு. எதிரிக்கு சிம்ம சொப்பனமா விளங்குறது, குடும்பத்துல நல்ல அந்யூன்யங்கள், நண்பனுக்கு நண்பனா இருக்கிறதும் எதிரிக்கு எதிரியா இருக்கிறதும் கை கொடுக்கும் கை அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் நிச்சயம் உண்டு. உடல் நலத்திலையும் சரி மனோநலத்திலையும் சரி நல்ல முன்னேற்றம் காண்பதற்கான தருணம் உண்டு. சந்திரன் கேதுவை கடந்ததுக்கு அப்புறமேலே ஒரு சுப செய்திங்கிறது உங்களுக்காக வந்து வியாழக்கிழமை அன்னைக்கு அந்த சந்தோஷமான செய்தியை பெரிய அளவுக்கு கேட்டு ஆனந்தப்பட வேண்டிய தருணம். ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன், அதே மாதிரி கனவா இருக்கக்கூடிய பிரயாணங்கள், வாகனங்கள் சுபத்துவம் தர வேண்டிய அமைப்பு, வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ், வியாபாரம், சௌக்கியம் பாட வேண்டிய தருணங்கள். இந்த கெட் டுகெதரு, கெட் டுகெதர், ஆமாங்க ஒரே டுகெதர்னா பார்த்துக்கங்களேன். அப்ப சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்குள்ள நல்ல புரிதலுக்கான தருணங்கள், உடல் நலத்திலையும் சரி மனோநலத்திலையும் சரி நல்ல முன்னேற்றம் இருப்பதற்கான தருணம் கடகராசி நேயர்களுக்காக உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே வெண்சங்கின் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பத்தி எப்பவும் பாருங்க, நீங்க டிப்டாப்பான ஆள் தான், டீசெண்டா இருக்கணும், அயன் பண்ண வஸ்திரம் தான் எடுக்கணும் அப்படி. இந்த வாரமும் உங்களுக்கு அதுல எல்லாமே பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய தருணம். சந்திரன் உங்க ராசியிலிருந்து தான் சஞ்சாரத்தை ஆரம்பிக்கிறார் அப்படிங்கிறது நீங்க மறந்துடக்கூடாது. ஆனாலும் வாக்குஸ்தானத்துல இருக்க கேது பகவான் சின்ன சின்ன டென்ஷனை கொடுப்பார், பதட்டத்தை கொடுப்பார், மனபயத்தை கொடுப்பார். ஆமா சார் ஆமா சார், ஒரே பதட்டமா தான் இருக்குது, நண்டு கண்டாலும் பயம், பூச்செண்டு கண்டாலும் பயம் அப்படின்னு கொஞ்சம் பதட்டப்பட வேண்டிய தருணங்கள். கொஞ்சம் கடைசி நிமிஷத்துல ரிஸ்க்ல விட்டுட்டாங்க, கடைசி நிமிஷத்துல டிக்கெட்டு கன்ஃபார்ம் ஆகல, அப்புறம் டக்குன்னு பேசி ஈஸி என்னோட இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தி நான் ஜெயிச்சு வந்தேன்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். அஷ்டமி நவமி அன்னைக்கு பெரிய வில்லங்கங்கள், வம்பு கலாட்டாக்கள், வாத விவாதங்கள் உங்களுக்காக காத்திருக்கும். சில பேரை பார்த்தாலே சந்தோஷம், சில பேரை பார்க்க போறோம்னாலே சந்தோஷம். சிம்மராசி நேர்களே சில பேரை பார்க்கறோம்னாலே கொஞ்சம் ஒதுங்கி போய்க்கிறது நல்லது. இவங்ககிட்ட எதுக்கு நம்ம வாய் கொடுத்துக்கிட்டு, இவங்க கிட்ட எதுக்கு நம்ம வாய் துடுக்கா பேசிக்கிட்டு, நம்ம விளையாட்டா பேசினா கூட இவங்க வினயமா பார்க்கிற உலகம். ஐயையோ நான் தாயேன்னு தான் சொன்னேன், இல்லை இல்லை நீங்க நாயேன்னு தான் சொன்னீங்கன்னு வம்பை இழுத்து விட்டுருவாங்க, தேலை எடுத்து தெருவில் விட்டுருவாங்க. சிம்மராசி நேர்களே, சில உறவுகளை தவிர்க்கவும் முடியாது, தள்ளி வைக்கவும் முடியாது. கொஞ்சம் அளவோடு இருந்துக்கிட்டோம்னா அது நல்லது. எல்லா ரகசியத்தையும் எல்லாருக்கிட்டையும் நம்ம நம்பி சொல்லக்கூடாது, பேசக்கூடாது. கொஞ்சம் சீக்ரெட்னஸை காப்பாற்றணும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே சாஃப்ரான் நிறம், ஆரஞ்சு கலர் அப்படிங்கிறது இருந்து. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரையிலும் டிராவல் கண்டிப்பா உண்டு. சார் பஸ்லையா, கார்லையா, பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டா, இல்லை ப்ரைவேட் டிரான்ஸ்போர்ட்டா, வால்வோ கிடைக்குமா, இந்த புஷ்பேக் கிடைக்குமா, இல்லை பர்த்து கன்ஃபார்ம் ஆகுமா, இல்லை 2 டயர் 3 டயர் இந்த மாதிரி ரேஞ்சாக இருக்குமா அப்படின்னு இந்த ரேஞ்சாக இருக்கிற வாகனங்களை தேடி போக வேண்டிய தருணங்கள் கன்னிராசி நேர்களுக்காக இருக்கும். சார் ரேஞ்சாக கூட வேணாம் சார், கொஞ்சம் புதுசாக இருந்துட்டா போதும், கொஞ்சம் கடகடா தடதட இந்த கடகடா வண்டி கட்ட வண்டி தடதடா வண்டிங்கிறது இல்லாத அளவுக்கு இருந்துட்டா போதும். நிறைய ட்ரெயின்ல பழைய மேட்டே போட்டு விரிச்சிருக்காங்க, பழைய குஷனே இருக்குது, கரப்பாம்பூச்சிலாம் ஓடி விளையாடுது, பூச்சிலாம் விளையாடுதுன்னா பார்த்துக்கங்களேன் அப்படின்னு கொஞ்சம் குறைப்பட்டு கொள்ள வேண்டிய தருணங்கள். இந்த குறை சந்திரன் கேதுவை கடக்கிற வரைக்கும் இருக்கும். உங்க ராசியில கேது பகவான் வீட்டு இருக்கிறப்ப சந்திரன் அதை கடக்கிறப்ப இந்த மாதிரி சங்கடப்பட வேண்டிய தருணங்கள். அதே மாதிரி பிரயாணங்கள் கொஞ்சம் கொஞ்சம் சிரமமாகும், அசௌகரியமான பிரயாணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். லாஸ்ட் மினிட்ல டிக்கெட் கன்ஃபார்ம் ஆகாத தருணங்கள், டிக்கெட்ஸ் கேன்சல் பண்ணலாம், புஷ் பண்ணலாம், இல்லை வேண்டாம் இப்போ வேண்டாம் தள்ளி போடலாம் அப்படின்னு முன்னுக்கு பின் முரணான முடிவுகள் அப்படிங்கிறதெல்லாம் கன்னிராசி நேயர்கள் வாழ்க்கையில கொஞ்சம் பார்க்கலாம். அலைச்சல், மன உளைச்சல், தூக்கமின்மை, தோள்பட்டை வலிக்குது, முதுகு தண்டோட பகுதி வலிக்குது, எனக்கு பேக் ப்ராப்ளம் இது வலிக்குது அப்படின்னு கொஞ்சம் அசந்து அயர்ந்து போக வேண்டிய தருணங்கள் கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். சார் சந்திரன் கேது கிட்ட வந்தா இந்த படபடப்பெல்லாம் இருக்குமா அப்படிங்கிற கேள்வி கன்னிராசி நேயர்கள் மனசுல இருக்கும். கிரகாச்சாரங்கள்ங்கிறத புரிஞ்சுக்கிட்டா கன்னிராசி நேயர்களுக்கு நன்மை உண்டு. கன்னிராசி நேயர்களை பொறுத்த அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக சாண்டல், சந்தன நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் ஸ்பீடுனா ஸ்பீடு, அப்படி ஒரு ஸ்பீடு. கணவன் மனைவி இடையே இருந்த வாத விவாதங்கள் ஃபர்ஸ்ட் முறை. குடும்பத்துல பொருளாதார ஆதாயங்கள், புது எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களை தள்ளுபடியில வாங்க வேண்டிய ஒரு தருணம். ஆமா சார், ஆமா சார், ஃபோன்ல இந்த இயர்ஃபோன் வாங்கணும், ஹெட்ஃபோன் வாங்கணும், ஃபோனே மாற்றணும் அப்படின்னா ஸ்மார்ட் ஃபோன் வாங்குங்க, அந்த ஃபோன் வாங்குங்க, எலக்ட்ரிக் LED TV வாங்குங்க அப்படின்னு இந்த எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களின் விற்பனை என்ன மோகமா இருக்கும். இதுல ஏதாவது ஒன்றை தொட்டு பெற வேண்டிய வாங்க வேண்டிய தருணங்கள் துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். நீங்க வாங்கினதுக்கு அப்புறமா அந்த எல்லாருக்கிட்டையும் அதை பகிர்ந்துக்கணும். ஸ்வீட்ஸை ஷேர் பண்ணுங்க, ஸ்நாக்ஸை ஷேர் பண்ணுங்க, ஸ்வீட்டை எடு கொண்டாடு அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் துலாம் ராசி நேயர்களுக்காக உண்டு. எஸ்பெஷலா சந்திரன் உங்க ராசியில வந்ததுக்கு அப்புறமேலே பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள் ஆபரண சேர்க்கை, ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ், சூப்பர் மார்க்கெட்டு, அங்க பர்ச்சேஸ், இங்கே purchase, sir upstairs sir, sir downstairs sir, escalator sir, railway station எல்லாம் பேட்டரி வண்டியே கிடைக்குது சார், நாங்க நடக்கவே இல்லை சார், ஏறவும் இல்லை இறங்கவும் இல்லை, மூச்சும் வாங்கல, ஸ்மூத்தா இருந்ததே அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். இந்த ஸ்மூத் டிராவல், ஸ்மூத் ஷாப்பிங் அப்படிங்கிறதுலாம் பெரிய அளவுக்கு இருக்கும். திடீர் தன ஆதாயம், திடீர் பணவரவு அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு மகிழ்ச்சி தரும். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன், உடல் நலத்திலையும் மனோ நலத்திலையும் நல்ல முன்னேற்றம். டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பா இருக்கிறது தான் கண்கூடா பார்க்கக்கூடிய விஷயம். ஆனா சந்திரன் உங்க ராசியில அடி எடுத்து வைக்கணும். கேதுவை கடந்ததுக்கு அப்புறம் தான் இதெல்லாம் சாத்தியமாகும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே வெளிர் பச்சையின் நிறம், கிளிப்பச்சையின் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் விடாது கருப்பு. ஆமா சார், ஆமா சார், இந்த கருப்பு தெய்வம், காவல் தெய்வம், எல்லை தெய்வம், உக்ர தெய்வம், ஆக்ரோஷமான தெய்வம், முனி, கருப்பு, சூலினி, வாராகி, இது போன்ற தெய்வங்களினுடைய தரிசனம் அப்படிங்கிறது இந்த வாரத்துல இருக்கும். சார் மிரட்டுற மாதிரி தான் இருக்கு, கொஞ்சம் நீங்களும் மிரட்டுற மாதிரி தான் இந்த வாரம் சொல்றீங்க அப்படின்னு. கொஞ்சம் உக்ர தெய்வங்களினுடைய வழிபாடு, உக்ர தெய்வங்கள்கிட்ட பேசக்கூடிய விஷயங்கள், சொப்பன சாஸ்திரம், சகுன சாஸ்திரம், அதே மாதிரி கனவு வந்தது சார், பள்ளி கத்திடுச்சு சார், ஈசான மூலையில லேசான பள்ளி சத்தம், மாமேம் பேர தினம் பேசும். இந்த வீட்டுல கவுளி பேசலன்னாலே ஒரு கவலை இருக்கும், இந்த பள்ளி சத்தம் கேட்கலன்னாலே ஒரு சின்ன வருத்தம் இருக்கும், அது கேட்க வேண்டிய தருணங்கள். அதே மாதிரி காக்கா நம்ம ஃப்ரெண்டு, அந்த பறவை அந்த விண்டோல எப்பவுமே வந்து உட்காரும், நம்ம ஸ்நாக்ஸ் வச்சா சாப்பிட்டுட்டு தான் போகும் அப்படின்னா அந்த அந்த பறவைக்கு இருக்கிற அறிவு, அந்த பறவைக்கு இருக்கிற சாதுரியம் அப்படிங்கிறத நினைத்து ஆனந்தப்பட வேண்டிய தருணங்கள் சீராசி நேயர்களுக்காக உண்டு. அதே மாதிரி அமானுஷ்யங்கள், சொப்பன சாஸ்திரம், சகுன சாஸ்திரம், ஜோதிடர்களோட சந்திப்பு, ஜோதிடர்களோட அறிமுகங்கள், இந்த ராசி பலன் நிகழ்ச்சியெல்லாம் பயங்கரமா சுத்தி வருது சார், எல்லாம் வியூஸ் எல்லாம் 4 lakhs, 5 lakhs, 1 million views எல்லாம் தாண்டுது அப்படின்னு கொஞ்சம் வியந்து பார்க்க வேண்டிய இந்த ராசி பலன்லாம் உண்மையா, அந்த கிரகச்சாரங்கள் என்ன சொல்லுது அப்படிங்கிறத புரிந்துக்கிறதுக்கான தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் விருச்சிகராசி நேயர்களுக்காக பெரிய அளவுக்கு இருக்கும். அதே மாதிரி மனசுல ஒரு சின்ன கஞ்ச பிஸ்னாரித்தனம் கொஞ்சம் ஒட்டிக்கிட்டு இருக்கும். ஒன்றும் பதட்டப்பட வேண்டியதில்லை. உங்க ராசியில வீட்டு இருக்க புத பகவான் உங்களை செலவெல்லாம் கொஞ்சம் சுருக்கிக்க வைப்பார். அந்த புதனை சந்திரன் சந்திச்சதுக்கு அப்புறமேலே அந்த பணப்பற்றாக்குறை அப்படிங்கிறதெல்லாம் தீர்ந்துடும். இந்த வார கடைசி வரைக்கும் காத்திருக்க வேண்டிய அமைப்பு. அட வெயிட்டிங் லிஸ்ட் தாங்க, டிக்கெட் கேன்சல் ஆயில்ல, கன்ஃபார்ம்டா தைரியமா நம்பிருங்க. லாஸ்ட் மினிட்ல டக்குன்னு கன்ஃபார்ம் ஆக வேண்டிய அமைப்பு விருச்சிகராசி நேயர்களுக்காக வந்து மன தடுமாற்றங்கள், பண தடுமாற்றங்கள் இந்த வார கடைசியில உங்களுக்கு சரியாகும் அப்படிங்கிறது தான் நான் சொல்லக்கூடிய ஒரு ப்ரெடிக்ஷன். அப்போ சந்திரன் உங்க ராசியை தொடர வரைக்குமே எதிர்பார்த்து காத்திருங்க. டென்ஷன் இருக்கும், படபடப்பு இருக்கும், எக்ஸைட்மெண்ட் இருக்கும். லாஸ்ட் மினிட் டிசிஷன் எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டிய அமைப்பு உங்களுக்காக உண்டு. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே கரும்பச்சையின் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும். அடுத்து இருக்க தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மங்களகரமான நிகழ்வுகள், மங்களகரமான காரியங்கள், பத்திரிகைகள், திருமண வரவேற்புக்கான அழைப்பிதழ்கள் அப்படிங்கிறது வந்து சேரும். சார் அது கிடக்குது சார், இன்னும் ஒரு மாசம் கழிச்சு 2 மாசம் கழிச்சு, இப்பவே அதுக்கெல்லாம் சொல்லிட்டாங்க, நோட் பண்ணி வச்சுக்க வேண்டியதா இருக்கு, போன்ல வேற அலாரம் செட் பண்ண வேண்டியதா இருக்கு அப்படின்னு இந்த அலாரம் செட் பண்றதுக்கான தருணங்கள், கோவில் காரியங்கள், தெய்வ நிகழ்வுகள், தான தர்மங்கள், நல்ல காரியங்களுக்கான உதவி, கல்வி கட்டணங்களுக்கான உதவி, கல்வி நிலையங்களுக்கான உதவிகள் அப்படிங்கிறதெல்லாம் தனுசு ராசி நேயர்களை சுத்தி வந்துகிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி தெய்வ வழிபாடு, பிரார்த்தனை, பூஜை புனஸ்காரங்கள், ஆலய தரிசனங்கள். சார் மனசுக்கு நிம்மதி கொடுத்துச்சு சார், அடடா இப்படி அலங்காரம் பண்ணி பார்க்கறதுல என்ன சந்தோஷம், நம்ம கையில 4 பூ அள்ளி ஒரு மந்திரம் சொல்றதுல என்ன சந்தோஷம் அப்படிங்கிறது இந்த வாரத்துல தனுசு ராசி நேயர்களுக்கு பெரிய அளவுக்கு மேன்மை. அது எஸ்பெஷலா ஞாயிற்றுக்கிழமை மாலை நேரம் காலபைரவரோட வழிபாடு அப்படிங்கிறது உன்னதம் தரக்கூடிய அமைப்பு தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. பழைய கடன்களை அடைக்கிறதும், வட்டி, வரி, வாய்தா, கிஸ்தி இதோடலாம் குஸ்தி போட்டு ஜெயிக்க வேண்டிய தருணங்கள். இப்படி ஜெயிக்கணும்னு தானே எல்லாரும் ஆசைப்படுறோம். ஆனா கொஞ்சம் கொஞ்சம் அலைச்சல், சின்ன சின்ன விரயங்கள், ஆஹா ஒரு உதவி பண்ணிட்டோமே, பண்ணும்போது நல்லா இருக்கு, பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா தெரியுது செலவாகி போச்சே அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம். இது செலவு இல்லை, நல்ல காரியத்துக்கான ஒரு விரயம், திருப்பி இது உங்களை வந்தடையும் அப்படிங்கிறது தான். அதே மாதிரி ஆட்டை தூக்கி மாட்டுல போடுறது, மாட்டை தூக்கி ஆட்டுல போடுறது, மொத்தத்தையும் தூக்கி ரோட்ல போடுறது, இந்த அக்கௌண்ட்ல இருக்க ஃபண்டை அங்க நவுத்துறது, அங்க இருக்கிறது இங்க நவுத்துறது, இந்த மாத கடைசியினுடைய இறுக்கம் இருக்கிறத வச்சுட்டு தான் செலவு பண்ணணும். ஃபர்தரா நோ அப்படின்னு வயிற்றுல ஈர துணியை போட்டு இருக்க வேண்டிய தருணங்கள் தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். மிச்சம் மீதி சொச்சம் இருக்கிறத வச்சு பார்த்துக்கலாம், புதுசாலாம் வேண்டாம் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் உங்களுக்காக வந்து. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே மஞ்சள் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற மகர ராசி நேர்களை பத்தி உங்க ராசியில சுக்கிரன் வீட்டு இருக்காருங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது. அப்ப பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள், சந்திப்புகள், பட்ஜெட் என்னவோ ரொம்ப பெருசா தான் இருக்கும். அதுல பெரிய வேஷ்டி துண்டெல்லாம் உழுவாது. செலவை பார்த்து பயப்படுற ஆளா நம்ம, அடிச்சு துவம்சம் பண்ற ஆள் இல்லப்பா, டேங்கை ஃபுல் பண்ணு, ஃபியூவலை ஃபுல் பண்ணு, கேஸ் சிலிண்டரை மாத்து, இதை பார்த்து அப்படின்னு வரவு செலவுல தீர்க்கமா இருக்க வேண்டிய தருணங்கள். அதே மாதிரி உறவுகளிடையே தாமரை இலை நீர் மேல் ஒட்டாமல் இருக்க வேண்டிய தருணங்கள் மகர ராசி நேயர்களுக்காக உண்டு. தாமரை பூவுக்கும் தண்ணிக்கும் எண்ணெய்க்கும் சண்டையே வந்ததில்லை. நான் சண்டைங்கிறத யாருக்கிட்டையும் போட மாட்டேன் சார், ஆனா அடுத்தவங்க எல்லாம் என்கிட்ட சண்டை போடுறதுக்கு ரெடியா இருக்காங்க, அது என்னன்னு கேட்கறாங்க. இதைத்தான் நான் ஒதுங்கி போகணும்னு நினைக்கிறேன். ஆனா பாருங்க, என்கிட்டயே எல்லாரும் வம்புக்கு வராங்க, வறண்டை இழுக்கிறாங்கிற படபடப்பு பெரிய அளவுக்கு இருக்கும். பழி வாங்குறேன், சண்டைக்கு நிற்கிறேன், திட்டுறேன், அதை போகக்கூடாது. கிரகாச்சாரத்தை புரிஞ்சுக்கணும். தேவைக்கேற்ப பொருளாதாரம்ங்கிறது இருக்கும். கடன் கேட்டு பெற வேண்டிய தருணங்கள், வாங்கின பக்கம் கொடுக்கறதும் கொடுத்த பக்கம் வாங்கினதும் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு மகர ராசி நேயர்களுக்காக உண்டு. மருந்து, மல்லிகை, மாத்திரை இதுல பற்றாக்குறைகள் இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் அதை சமாளிக்க வேண்டிய தருணம். நீ நடந்தால் நடை அழகு, நீ பேசும் தமிழ் அழகு. உங்களோட வஸ்திரத்தையோ உங்களோட செயல்பாட்டையோ கண்டிப்பா யாரோ ஒருத்தர் இந்த வாரத்தை நிச்சயம் பாராட்டுவாங்க. அது செவ்வாய்க்கிழமை நவமி திதி முடிஞ்சதுக்கு அப்புறமேலே இருக்கும். பெரிய அளவுக்கு சுபத்துவமான நிகழ்வுகள், சந்தோஷமான தருணங்கள் உங்களுக்காக உண்டு. இந்த உலகத்தின் மீது பற்று இல்லாமல் வாழ பழகி எங்க மகர ராசி நேயர்களே. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக தாமரை பூவின் இதழ் நிறம் அப்படிங்கிறது இருந்து.
அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை பொறுத்தவரையிலும் யானை பலம், பசியோ யானைக்கு இருக்கிறது, ஆனா கிடைக்கிறது பாருங்க சோளப்பொறி. சார் கைக்கும் பத்தலை வாய்க்கும் பத்தலை, கொஞ்சம் கொஞ்சம் மிச்சம் மீதி பிடிக்கலான்னா மாச கடைசியா இருக்குது, அங்கிருந்து இங்க பணம் வரணும், இங்கிருந்து அங்க பணம் வரணும், எதுவும் பத்த மாட்டேங்குது அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் கும்பராசி நேர்களுக்காக உண்டு. பற்றாக்குறைகள், ஷார்டேஜ் ஆஃப் ப்ராடக்ட்ஸ், மருந்து மல்லிகை மாத்திரை, அச்சோ எனக்கு இந்த பிராண்டு தான் வேணும், கிடைக்காது, அச்சோ நான் இந்த ப்ராடக்ட் தான் யூஸ் பண்ண, அது வராது, அச்சோ இந்த கடையில தான் வாங்குவேன், அவர் தான் அக்கௌண்ட் கொடுப்பார், கடைக்காரர் லீவு 4 நாளைக்கு இல்லை, எல்லாம் கிறிஸ்மஸ் கொண்டாட போயிட்டாரு, வருஷம் பிறப்பு வரைக்கும் இல்லையா அப்படின்னு, அச்சோ இது வரலன்னா என்ன பண்றது, தரலன்னா என்ன பண்றது அப்படின்னு பதட்டம் கும்பராசி நேயர்களுக்கு உண்டு. டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி. அதே மாதிரி பற்றாக்குறைகளை எப்படி சமாளிக்கிறது, ஆல்டர்னேட்ஸா எதை பயன்படுத்தலாம் அப்படிங்கிற தருணம் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி மிகைப்படுத்தி பேசக்கூடாது. உண்மை உழைப்பு உயர்வு இருக்குன்னா இருக்கு சொல்லுங்க, இல்லைன்னா இல்லைன்ட்டு போயிடுங்க. எதுக்கு இந்த வெட்டி பந்தா, எதுக்கு இந்த வாய்ச்சொல்லில் வீரரடி அப்படிங்கிற பேர் நம்ம வாங்கக்கூடாது கும்பராசி நேயர்களே. அதே மாதிரி இரண்டு கைகள் தூக்கி எனக்கு தெரியாதுன்னு சொல்றதே ஒரு பெரிய புட்சாலித்தனம் தான். உங்களுக்கு தெரியாதுங்கிறத ஒத்துக்கிட்டீங்கன்னா பெரிய அளவுக்கு வெற்றி தரும். திட்டினா கூட பரவாயில்ல, தப்பில்லை, இது வேற ஏதாவது ஒரு ஏற்பாடு செஞ்சுக்கலாம் அப்படின்னு ஓவர் கான்பிடன்ஸோட போனீங்கன்னா சத்தியமா சொல்றேன், மாட்டிக்க போறது நீங்களா தான் இருக்கும். கஷ்டங்கிறது பின்னாடியே விரட்டிட்டு வரும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக யானையின் கிரே கலர் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும். அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இந்த வறுமையின் நிறம் சிவப்பு, வறுமையின் நிறம் சிவப்பு. ஆனா பாருங்க, அதிர்ஷ்டத்தின் நிறமும் சிவப்பு தான். சிவப்பு கலர்ல இருக்க லோகோ கொண்ட பேங்க்கு, சிவப்பு கலர்ல இருக்கிற பொருள், இந்த சிகப்பு அப்படின்னாலே அதுல ஒரு பெரிய தன்மை உண்டு. கண் சிவக்க கோபம் வரும். கோபத்தை மட்டும் விட்டுட்டு இந்த வார்த்தை பாருங்க, பாக்கி எல்லா விஷயங்களும் நன்மை தரக்கூடியதாக இருக்கும். பிள்ளைகள் விதத்துல கோபதாபம் வரும், உறவுகள் இடையே கோபதாபம் வரும். அதே மாதிரி மாமன், மைத்துனன், மாமனார், மாமியார் இவங்க கிட்ட எல்லாம் சின்ன கோபம் அப்படிங்கிறது வரும். அதாவது நான் சொல்லிட்டே இருக்கேன், நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்க, நான் சொல்லிட்டே இருக்கேன், நீங்க பார்க்க மாட்டேங்கிறீங்க, நீங்க சொல்றது நல்லதுக்குன்னு எனக்கு தெரியுது, ஆனா அடுத்தவங்களுக்கு தெரியாது இல்ல. இன்னொன்னு, மனிதன் சூழ்நிலை கைதி, மனிதன் சந்தர்ப்பவாத கைதி. அப்ப சூழ்நிலையும் சந்தர்ப்பத்தையும் பொறுத்து தான் முடிவுகள் எடுக்க முடியுமே தவிர நீங்க சொல்றீங்கிறதுக்காக எடுக்க முடியாது. நான் எவ்வளவு நல்ல விஷயம் சொல்றேன், எவ்வளவு நல்ல விஷயம் ஃபாலோ செஞ்சு கொடுக்குறேன், அதை அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க. அப்ப நம்ம சொல்ற வார்த்தைக்கு என்ன மரியாதை அப்படின்னு கேட்க வேண்டியது. இந்த மரியாதையை நினைச்சாலே ஒரு சின்ன கோபம் வந்துடும். அதுதான் நான் வறுமை நிறம் சிகப்பு அப்படின்னு. அப்போ இந்த மாதிரி கோபப்பட வேண்டிய தருணங்கள், அன்பினால, ஒரு சந்தோஷத்தினால, ஒரு பாசத்தினால இந்த கோபம் தப்பு கிடையாது. மீனராசி நேர்களே, உங்க உள்ளம் குழந்தை போன்றது. அதுல டக்கு டக்குன்னு வெளிப்படுற கோபத்தை நீங்க காட்டிடுறீங்க, தப்பு இல்லை. இருந்தாலும் வார்த்தைகள் கடுமையா வேண்டாம். சொல்ல வேண்டியது என் கடமை, அதை நான் சொல்லிட்டேன், அப்புறம் நீங்க பாத்துக்கங்கன்றங்க. Please, sorry, excuse me, thank you. இந்த மேஜிக்கல் வேர்ட்ஸை பயன்படுத்த கத்துக்கிட்டீங்கன்னா இந்த வாரம் பெரிய அளவுக்கு நன்மை தரும். கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும்னு சொல்லுவாங்க.
கோபம் இருக்கிற இடத்துல தான் பாசம் அதிகமா இருக்கும்னு சொல்லுவாங்க. மீனராசி நேயர்களே, நீங்க ரோசக்காரங்க தான், கோபக்காரங்க தான், ஆனா பாசக்காரங்க அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அன்பும் அரணும் உடைத்தாயின் அப்படிங்கிறது தான். நீங்க தான் சமாதானம் பண்ணணும். உறவுகளை நீங்க தான் தேடி போகணும். உரிமைகளை நீங்க தான் தேடி போக வேண்டிய தருணம். உடல் நலத்திலையும் மனோநலத்திலையும் நல்ல முன்னேற்றம் காண்பதற்கான ஒரு நிலை. உங்க மதிப்பும் மரியாதையும் உங்க வார்த்தைக்கு யார் கொடுக்குறாங்களோ அவங்கள பாராட்டக்கூடிய அமைப்பு இந்த வாரத்துல நிறைய உண்டு. உங்க வார்த்தைக்கான மதிப்பையும் மரியாதையும் தேடி போக வேண்டிய நிலை. வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்பதற்கான ஒரு தருணம். அதே மாதிரி இந்த ஹெல்தி ஹெல்தி அப்படிங்கிற விஷயம்லாம் பெட்டர் ஃபார் யூங்கிற உணவுப் பொருட்கள் எல்லாமே உங்களை தேடி வர வேண்டிய தருணம். சிவப்பரிசி, கருப்பரிசி, சாமை, திணை, கோதுமை இது போன்ற பொருட்களின் மீது அதிக ஈர்ப்புங்கிறது இந்த வாரத்துல மீனராசி நேயர்களுக்காக வந்து அது நீங்க தேடி போறப்ப கிடைக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக நான் சிவப்பு சிவப்புன்னு சொல்லிட்டேன், வேற எதாவது சொல்ல போறேன். சிவப்பு நிறம் அதிர்ஷ்டம் தரக்கூடியதாக இருக்கும். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்த வாரம் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன் ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்துல இருக்கிற ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, சமயபுரத்தில் இருக்க மாரியம்மனை உடனழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.